ஆ எல்லாம் பயிற்சி மேற்கொள்ளுங்கம்மா.
பயிற்சி எடுக்கிறாங்க, ட்ரைனிங் எடுக்கிறாங்க.
பயிற்சி எடுங்க டக்குன்னு.
Okay okay.
ஆ ஏய் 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 ஆகாஷ் ஆகாஷ் அங்க ஹைட்டா இருக்குது பாரு நீ. அப்படியா? சரி, okay okay. One two three start. புடி புடி புடி. ஏய் ஆகாஷ் கட்டப்புடி கட்டப்புடி கட்டப்புடி. கொஞ்சம் இருக்கு கொஞ்சம் இருக்கு கொஞ்சம் இருக்கு. ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ புறா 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 புட்டாடா புட்டாடா புட்டா. அவன் அவன் தான். விடு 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 விடு. கஷ்டம் அவ்வளோதான். யாருன்னா மொத்தமாக கடிச்சிடுவாங்க. அந்த நூல்ல இருக்க முடியுமா? ஏய் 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 அந்த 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 பக்கம் விடு, அந்த பக்கம் விடு. இல்லை இல்லை ஓகே. ஓ இன்னும் இன்னும் பக்கம் வைக்கணுமா? அப்படியா? ஆ அப்ப அப்ப இன்னும் கொஞ்சம் கிட்ட வச்சிருங்க. இன்னும் இருமா நீ ஏன் ஏமா பாப்பா பாப்பா கிட்ட போ.
Veda
ஏன் அது இரு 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 அண்ணன்
Veda Veda Veda
என்னது புரியல.
Veda அதுல எடுத்து எடுத்து ஊத்து. தள்ளுப்பா, தள்ளு சாமி.
ஓகேவா? நேரம் உள்ள வராங்கல்ல.
கையை பின்னாடி போடா.
ஓகேவா? ஓகேவா? நான் நான் போனா போனா இது ஒரு ஜாலி கேம். கேம் முடிய போகுது. இன்னொரு பத்து நிமிஷம் கேம் முடிய போகுது பாரு.
வா வா, சீக்கிரமா எடுத்துடா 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 எடுத்துடா. போதும் போதும் போதும், அவ்வளவுதான் அவ்வளவுதான் முடிச்சு.
அஞ்சு நிமிஷம் முடிய போகுது பாரு. அஞ்சு நிமிஷம் கேம் முடிய போகுது.
சீக்கிரம் ஓடியா.
மூணு நிமிஷம், மூணு நிமிஷம், ரெண்டு நிமிஷம். சீக்கிரம் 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 வாங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க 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 வா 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 வா. ஊத்து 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 ஊத்து. சீக்கிரமா. ரெண்டு பேர் கொஞ்சம் கம்மியா ஊத்துறீங்க பாரு. டக்குன்னு சீக்கிரம் ஓடுங்க சீக்கிரம் ஓடுங்க. கேம் முடிய போகுது. வா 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 வா.
வா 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 வா. ஆ ஆ புள்ளே போடுறா புள்ளே போடுறா புள்ளே போடுறா போடுறா பாட்டில் கிட்ட எடுத்துருப்பா.
ஆ
ஓடியா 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 ஓடியா. ஆ ஆ ஆ ஆ வா வா வா. Super super. வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. இன்னும் நாலு கை தான் இருக்குது. நாலு கை வந்துச்சா சரியா போயிடும். நல்லா ரப்ப ரப்ப என்ன சரியா போயிடும். வா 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 வா. ஓடியா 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 ஓடி வா. வா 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 வா. ஏய் ஏய் Akash, no no Akash, no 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 no. Very good very good very good very good very good. வா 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 வா. ஏய் ஏய் உட்காரு சித்தப்பா. வா வா வா. சூப்பர்மா சூப்பர்மா. இன்னும் இன்னும் ரெண்டு கை தான் இருக்குது. ரெண்டே கை தான் இருக்குதுமா. வாங்க. என்னம்மா ஏம்மா வெறும் கை மட்டும் வருது, தண்ணி வர மாட்டேங்குது. ஊத்து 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 ஊத்து. சித்தப்பா கொஞ்சம் அமைதியா இரு. சித்தப்பா கொஞ்சம் அமைதியா இரு. ஆ வாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். பக்கம் வந்துட்டீங்க பக்கம் வந்துட்டீங்க பக்கம் வந்துட்டீங்க. கேம் வந்து எண்ட் ஆக போகுது. கேம் முடிய போகுது. கேம் முடிய போகுது. கேம் முடிய போகுது. கேம் முடிய போகுது. சீக்கிரம் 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 சீக்கிரம். வா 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 வா. பக்கம் பக்கம் வந்துட்டீங்க பக்கம் வந்துட்டீங்க. அமைதியா. ஆ very good very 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 very. ஏமா கை மட்டும் ஒரு தண்ணி வர மாட்டேங்குது. ஏக்கமா இருக்கீங்க, ஆனா சோகமா இருக்கு.
Veda தண்ணி எடுத்தது ஊத்துங்கப்பா.
வேகம் சோகம் லெவலா போடு லெவலா போடு லெவலா போடு லெவலா போடு. ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் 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 இரு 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 இரு.
உடைச்சு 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 உடைச்சு.
அது புல்பில் ஆகுது புல்.
சூப்பர்.
நீ என்ன பண்ணிட்டேன்னா, நீ எடுத்து எடுத்து கீழே ஊத்திட்ட.
ஆ ஆ பாரு, ஃபாஸ்டா போகணும்.
மூணாவது இதான்
ரெடி? இரு இருமா இருமா, நீ போமா நீ போமா, நான் பார்த்துக்கிறேன். இவ்வளோ நேரம் எத்தனை கேம் ஜெயிச்சாவ? இருமா. ஆ ஓகேவா? அவனை தொட்டு வந்துருங்க ஹரிச. ஃபாஸ்டா போடாமா. ஆ அப்படி பிடிச்சி கெட்டியா பிடி, கெட்டியா பிடிச்சிக்கோ.
ஆ பாரு. No no no. One two three start.
சரி போ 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 போ, ஃபாஸ்டா போ ஃபாஸ்டா போ ஃபாஸ்டா போ ஃபாஸ்டா போடா, ஃபாஸ்டா போ Veda, ஃபாஸ்டா போ ஃபாஸ்டா போ ஃபாஸ்டா போ ஃபாஸ்டா போ ஃபாஸ்டா போ ஃபாஸ்டா போ ஃபாஸ்டா ஓடு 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 Veda, ஓடு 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 ஓடு.
Very good very good very good very good. Speed speed speed. கொஞ்சம் கொஞ்சம். Very good very good. ஆமா ஆமா, வின்னர் வின்னர். இவதான் வின்னர்.
நீ ஏன் ஓட மாட்டேங்கிற? அடா போ.
நான் தான் வின்னு, நான் தான்.